ஆதி.
பாருங்க.
தயா.
குப்பையில போடுங்க, குப்பையில போடு. கோயிலுக்கு போயிட்டு வரலாம். 17, 18. மொட்டை உனக்கு இவனுக்கு ஒரே மாதிரி முடியல, முன்னாடி முன்னாடி. அன்னைக்கு பட்டை, இன்னைக்கு மொட்டை விழுக போகுது.
வீடியோ எடுக்கணும் சித்தப்பா, தூக்குங்க சித்தப்பா. திரும்ப தூக்குங்க, தூக்குங்க. ஆதி, ஆட்டமா கட்டணும். மொட்டை மண்டே, மொட்டை மண்டே. ம், அப்பா வந்து சந்தனம் வாங்க அனுப்பிவிட்டேன்.
மொட்டை எங்களுக்கு.
ஏய் மாமாடா.
இப்போ குளிச்சு சந்தனம் தட்டுவாங்க, போ, ஓடு ஓடு.
இரு வரேன். லேசா லேசா லேசா. ஏய், எந்திரி.
சொல்லிடக்கூடாது. நாளைக்கு என்னை மடியில உட்கார வைக்கல அப்படின்னு சொல்லிடக்கூடாது. அதனால சொல்றேன்.
யாரு சொல்லிட்டானே அக்கா சொல்லக்கூடாது. என் மகன் மொட்டை அடிச்சான், அண்ணன் தம்பி எவனா வந்தான்றேன்.
மகாலட்சுமி சொல்லியிருக்காங்க, நீங்க ஒண்ணும் போட வந்துட்டு பேசிட்டு இருக்கீங்களா?
சரி, காணும்னா நீ போட்டு விடு. சரி, நீ போட்டு விடு. டேய் பிரேமன் அவர்ரா பிரேமே டேய். அண்ணா விளாக்ல உங்களை தான் போட போறேன். ஸ்பெஷல் நீங்க தான். ஆ, அண்ணன் எப்படி போஸ்ட் கொடுத்துட்டு இருக்காங்க? நீங்க என்னென்ன அண்ணா எடுத்துட்டேன், போஸ்ட் கொடுத்தாச்சு.
இவர் தான் மிலிட்ரி இங்கேருந்து வந்திருக்காரு. காலேஜ் போகிற முடிச்சுட்டு பக்கம் போகிற
நீங்க நீங்க அண்ணா
அடி லைட் அடிபட்டு அதனால வேட்டி கட்டிக்கிறப்ப.
மூஞ்சி பாருங்களேன், பயப்படுறான்.
ஆமா, வலிக்கும் வலிக்கும்.
ஏய் நோண்டாத. ஏன்?
ஏய் புறா குத்துட்டேன். வச்சு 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 வச்சு.
இந்த சைடு அந்த சைடு மாத்தி மாத்தி.
பாருங்க, அப்பாவே ஆயிட்டாரு. இன்ன வரைக்கும் ஆடிட்டு இருந்தவரு.
என்னப்பா உனக்கு குத்துவாங்களா? தம்பி பையன் குத்திக்கலாம்.
சிரிக்கிறான்.
அந்த பிள்ளை கூட குத்த பார்த்தாதா?
பேனா பேனா.
தாத்தா இருக்கும்போது எப்படி குத்துவாங்க? தாத்தா குத்த வச்சு குத்துவானா? தாத்தா குத்த விடுவானா?
அவ்வளோதான். அடுத்தது இன்னொரு
கண்ணை முடிக்க. வலிக்காது, ஒண்ணும் செய்யாது. பேனால மைய வைக்க போறாங்க.
பொறு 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 பொறு. கொஞ்சம் கொஞ்சம் பொறு. பஸ் தாத்தாட்ட வா, தாத்தாட்ட வா, தாத்தாட்ட வா, தாத்தாட்ட வா. வா, தாத்தாட்ட வா, தாத்தாட்ட வா. பயப்பட, தாத்தா தாத்தா இருக்குல்ல, தாத்தா இருக்குல்ல. ஏய், ஏய், தாத்தா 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 தாத்தாட்ட வா, தாத்தாட்ட வா. தாத்தா தாத்தா இருக்குல்ல, தாத்தா.
பொரியா பொரியா.
ஏய், ஒண்ணு அழு அழு. தாத்தா இருக்கு இருக்கு இருக்கு, தாத்தா இருக்கு.
பொரியா பொரியா, அவ்வளோதான்.
தாத்தா இருக்கு, தாத்தா தாத்தா தாத்தா.
அம்பிட்டாண்டா அம்பிட்டாண்டா போடா அம்பிட்டாண்டா.
அவ்வளோதான் அவ்வளோதான் அவ்வளோதான். ஒன்றும் இல்லை.
அம்பிட்டு அம்பிட்டு குத்திட்டாங்க குத்திட்டாங்க.
குமார் மாமா போய் காலைல சண்டை ஓடுவான். குமார் மாமா தான்
ஐயா லைட்.
தலையில போய் குமார் மாமா போய் சண்டை ஓடுவான்.
அது நாலு கால் பெருசா இருக்கு.
காது பெருசான காலு சின்னதா இருக்கு.
இல்லை இல்லை, அது கனமா வேற, பெருசா வேற.
சரி சரி சரி.
நீ அடா நீ அடா எந்திர எந்திர.
வலிக்காத வலிக்காத வலிக்காத. தாத்தா தாத்தா இருக்கு.
வாய்க்குள்ள பனானா வச்சு விட்டுருச்சே.
வலிக்காத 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 வலிக்காத. கொஞ்சம் நேரம், கொஞ்சம் நேரம்.
கையை
கையை பிடிச்சிட்டே இருக்கு. அவ்வளோதான் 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 அவ்வளோதான். அவ்வளோதான் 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 அவ்வளோதான்.
சூப்பர் சூப்பர். நித்தினிங்க பாரு. ஏய் ஏய் நித்தின்.
அவ்வளோதான். வலிக்கல வலிக்கல இல்லையா?
வலிக்கும்.
வா போலாம். கண்ணாடி பாரு, கண்ணாடி பாரு, கண்ணாடி பாரு.
கேட்டேன், நீ கேட்டியா இல்லையா?
சரி சரி.
அவ்வளோதான், வலிக்காது.
சரி சரி.
சாரி சாரி, அம்பிட்டானா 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 அம்பிட்டானா.
வா, உங்க வச்சுட்டே வா.
யார் கொடுத்தது? யார் கொடுத்தது?
அருணிகாக்கு சந்தோஷம் பொறுக்கல.
போட்டோ எடுக்கல பத்தி. அப்படி போடு. ஆ, போட்டோ எடுக்கல.
அவ்வளோதான் அவ்வளோதான் அவ்வளோதான்.
இரு இரு இரு.
மூக்கு மூக்கு மூக்கு. அழுகாத அப்பா அழுகாத.
இங்க பாரு. ஏ ஆதி, சீ இவனே இங்க பாரு. டேய் இப்படி நில்லு, ஒரு போட்டோ எடுப்பான். டேய் என்ன?
சரி அழுகாத அழுகாத வா. சரி அவ்வளோதான் அவ்வளோதான் அவ்வளோதான்.
ஆச்சி நீ வச்சுக்க ஆச்சி. வச்சிரு சோனியா.
ஆச்சி ரெண்டு.
ஏன்டா கத்துறா?
போட்டோ.
சும்மா ஒரு பேச்சுக்கு சொன்னேன்.
இருடா. சூப்பரா இருக்கு. உனக்கு தெரியலப்பா. நல்லா இருக்கு கிளாரிட்டி.
அப்பா வச்சிருப்பேன் வாங்க. ஆமா, எடுத்தாச்சு.
சரி வேணாம். சரி சரி சரி.
சரி
சரி சரி சரி.
ஆதி வரியா?
போட்டு வச்சுக்க, போட்டு.
சரிப்பா, அவ்வளோதான்ப்பா. வலிக்குதா? எப்படி
சரி வா.
சந்தோஷ் சந்தோஷ்.
நல்ல குமார் தாத்தா போய் சண்டை போடுறான்.
ஏன் போதும் விடுங்க பிள்ளை சாப்பிடட்டும். நீங்க பெரிய மருமை பாசம் இப்பதான் மாசம் வரும்.